அவுத்து போட்டு காட்டினா மட்டும் பட வாய்ப்பு கிடைச்சிடுமா? எனக்கு புரியவில்லை, என்ன லாஜிக் இது? அவுத்து போடும் எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைச்சிருதா? எனக்கு ஆத்திரமா வருகிறது என்று தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். மேலும் அவர், நான் எப்போதுமே டைட்டான உடைகளை போட மாட்டேன். நான் குண்டாக தெரிவதால் அப்படி இருந்தேன். ஆனால் ஷார்ட்ஸ் அணிந்து பார்த்தபோது அது எனக்கு சரியாக இருந்தது. நான் என் மகிழ்ச்சிக்காக தான் அப்படி செய்தேன், பட வாய்ப்புக்காக அப்படி செய்யவில்லை என்று திட்டவட்டமாக கூறினார். தனது உடை விருப்பம் தனிப்பட்டது என்றும் சினிமா வாய்ப்புக்காக அவர் கவர்ச்சி காட்டவில்லை என்பதையும் அவர் தெளிவுபடுத்தினார். உடை மாற்றத்திற்கு பின் ரசிகர்கள் மற்றும் விமர்சகர்கள் சிலர் sivaangi_யின் கேரக்டர் மாறிவிட்டதாக கருத்து தெரிவித்ததையும் அவர் மறுத்தார். உடை மாறிவிட்டால் கேரக்டர் மாறிவிட்டது என்று கூட சொல்கிறார்கள். அப்படி இல்லை, காலம் முழுக்க சுடிதார் மட்டுமே போட்டுக் கொண்டிருக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பிய sivaangi, உடை என்பது தனிப்பட்ட விருப்பம் என்றும் அதில் மற்றவர்கள் கருத்து சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்பதையும் சூசகமாக தெரிவித்தார். sivaangi shorts உடையில் புகைப்படங்கள் வெளியிட்டது இணையத்தில் பேசு பொருளானது. ஒரு பக்கம் ரசிகர்கள் அவரது புதிய தோற்றத்தை வரவேற்றாலும் மறுபக்கம் சிலர் இது சினிமா வாய்ப்புக்காக செய்யப்படும் முயற்சி என விமர்சித்தனர். இந்த விமர்சனங்களுக்கு sivaangi தனது பேட்டியில் தக்க பதிலடி கொடுத்துள்ளார். தன்னுடைய உடை தேர்வு தனிப்பட்ட விருப்பம் என்றும் யாரையும் கவருவதற்காகவோ அல்லது சினிமா வாய்ப்புக்காகவோ நான் மாறவில்லை என்பதையும் அவர் திட்டவட்டமாக கூறிவிட்டார்.